வணக்கம். ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் செய்திகள். பாரம்பரிய மருத்துவத்துறைக்கு இன்றைய காலகட்டங்களில் வந்திருக்கக்கூடிய சதிகளை முறியடிக்க முடியுமா? யாருக்கு அந்த ஆற்றல் உள்ளது? தமிழ் மண்ணிலிருந்து நமது கலைகள் அந்நிய நாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு சாயம் பூசப்பட்டு திரும்ப நம் நாட்டுக்கே அதிக கட்டணத்தோடு வரும்போது ஏன் மாற்று மருத்துவர்கள் இதை எதிர்க்காமல் வரவேற்கிறார்கள்? இது போன்ற பல கேள்விகளுக்கு விடை தேடியது ஒரு கூட்டம். அதுவே ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் என்ற கூட்டமாகும். சட்ட ரீதியான முறையில் மேற்கண்ட கேள்விகளுக்கு கிடைத்த விடையை வாய் சொல்லில் காட்டாமல் செயலில் இவர்கள் காட்டி வருகின்றனர். ஆம், இதற்கு வெள்ளோட்டமாக ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று எலக்ட்ரோ ஹோமியோபதி என்ற அந்நிய நாட்டு மருத்துவ முறையை ஆய்வு செய்து கண்ட அதன் வரலாற்றை ஆவணப்படுத்தி அந்த கலைக்கு தாயகமான தமிழ் மண்ணில் தமிழ் பாரம்பரிய வாழை வடிநீர் மருத்துவமான எலக்ட்ரோ ஹோமியோபதியை தமிழ் முறையில் ஆறு மாத கால பாட வகுப்பாக நடத்தி அதை மக்களுக்கு மருத்துவ சேவையாக விளம்பர போர்டு போட்டு வைத்தியம் செய்யும் அளவு ஆற்றல் உள்ள சான்றிதழ்களை வழங்கினார். இந்த வகுப்பில் தமிழ் பாரம்பரிய முறையில் எலக்ட்ரோ ஹோமியோபதி முறையில் சிகிச்சை அளிக்கும் பாடங்களும் இதற்கான மருந்துகளை அவரவராக சுயமாக செய்து கொள்ளும் வாழை வடிநீர் முறைகளும் கற்பிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மற்ற வகையில் சாயம் பூசப்பட்டு ஆங்கில மொழியில் கடை விரிக்கப்பட்ட மருத்துவ கலைகள் இனி தமிழ் மொழியில் மிக குறைந்த கட்டணத்தில் கல்வி தகுதி இல்லாதவர்களுக்கும் கற்பிக்கப்பட உள்ளது என ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். நன்றி.
வணக்கம். ஆதி சித்தர்.